யாராவது நம்ம நல்லா இருந்தால் சும்மா இருப்பாங்களா? யோசித்து பாருங்கள். நம்ம நல்லா இருக்கிறோம், யாருக்காவது பிடிக்குமா? நம்ம கொஞ்சம் வசதியாகி போயிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் முன்னேறுறோம், நம்மளுக்கு டாப்பில் வேலை கிடச்சிச்சு, பெரிய ஆளாக ஆகிட்டோம், அப்படி ஆச்சு, இப்படி படிச்சிட்டோம், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வந்துட்டோம், சேஸ் ஃபஸ்ட் வந்துட்டோம் வச்சுங்க. ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டு வந்து கலெக்டர் வந்து எனக்கு ப்ரைஸ் கொடுக்குறாரு, பரவாயில்ல, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு மார்க்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் கண்ணுலேயும் மூக்குலேயும் காதுலேயும் புகை வரும். இப்படி காப்பி அடிச்சிருப்பாங்க. நம்ம விழுந்து விழுந்து நைட்டெல்லாம் படித்தா கூட காப்பி அடித்து பிட்டு அடிச்சு வந்திருப்பாங்க. இவங்களே இப்படியெல்லாம் படிக்க முடியுமா? இவங்கெல்லாம் இப்படி நடக்க முடியுமா? கர்த்தர் நம்மளுக்கு ஞானத்தையும் கிருபையும் கொடுப்பார். அதில் வந்து நம்ம வந்துடுவோம். ஆனால் மற்றவங்களுக்கு வயிறு எரியும். வாழ்ந்தா வாயில் அடிச்சுக்குவாங்க, செத்தா வயிற்றுல அடிச்சுப்பாங்க. நம்மளை வாழ்ந்தாலும் வாழ விட மாட்டாங்க, செத்துட்டாலும் பண்ணி செத்து ஒழிஞ்சான், பண்ணதுக்கெல்லாம் செத்துட்டான் அப்படி சொல்லுவாங்க. வாழ்ந்துட்டா இப்படியெல்லாம் வாழுறாங்க. அப்போ போறாமல் இருக்கும் இல்லையா? அந்த போறாமையில தான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு போய் செய்வனை பண்ணிடுவோம். நம்மளுக்கு தெரியாது.